Hello everyone, டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியும் சமைக்கணும்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க சூப்பரான சைட் டிஷ்ஷாக கத்திரிக்காய் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் காஞ்சதும் உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வரட்டும். இப்போது பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். வாசத்துக்காக ஒரு கொத்து கருவேப்பிலை, குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்ச கத்திரிக்காவை இதோட சேர்த்துக்கலாம். கத்திரிக்காவை அப்படி ஒரு பெரட்டு இப்படி ஒரு பெரட்டுன்னு பெரட்டிட்டு ஒரு 5 நிமிஷம் போல் மூடி வச்சு வேக விட்டுக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு, அரை டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், சாம்பார் தூள் வந்துட்டு 2 ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. சாம்பார் தூள் இல்லைன்னா மிளகாத்தூளையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கத்திரிக்காயோட விதையெல்லாம் வெளியே வராமல் லைட்டாக பரட்டுங்க. கத்திரிக்காய் வேகணும் அப்படிங்கிறதுக்காக சும்மா தண்ணி தெளித்து விட்டு ஒரு 5 நிமிஷம் போல் மூடி வச்சு வேக விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், காய் நல்லா சுண்டி வந்துருச்சு. இன்னமும் தண்ணி சுண்டணும். மூடி வச்சு தண்ணி சுண்டினதும் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்திக்குங்க. தூளோட பச்சை வாடை போகிறதுக்காக 2 நிமிஷம் போல் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த ஃப்ரைக்கு ஆனியன் எதுவுமே தேவையில்லை. ஒரு தக்காளியை பேஸ்டாக்கி இதோட சேர்த்துக்கலாம். தக்காளியோட பச்சை வாடை போகிறதுக்காக 5 நிமிஷம் போல் பரட்டி எடுத்தோம்னா ஒரு சூப்பரான சைடிஷ்ஷாக கத்திரிக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இந்த ஃப்ரையை நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.